Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லி அவர்களுடைய அடுத்த திரைப்படம் அல்லு அர்ஜுன் கூட தான் இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் சன் பிக்சர்ஸ் தான் பண்ண போகிறாங்க. இந்த படத்துக்கான மியூசிக்கை அனிருத் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஏப்ரல் 8ஆம் தேதி வரப்போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான கேமியோ ரோல் இருக்கான். அந்த கேமியோ ரோலில் எஸ்ஆர்கே அவர்கள் தான் நடிக்க போகிறான்றதையும் சொல்கிறாங்க. இதை தாண்டி இந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் டிஸ்கஷனில் அட்லி அவர்கள் பயங்கர பிஸியாக இருக்க மாதிரியான வீடியோவை அவங்களுடைய ஒய்ஃப் பிரியா அட்லி அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான update, the greatest of all time Thalapathy Vijay அவர்கள் நடிப்பில் இந்த படத்துடைய ஷூட்டிங் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சீக்வன்ஸை ஷூட் பண்ணுறதுக்கான இடத்துக்கு வந்துட்டாங்களாம். இப்போ வரைக்கும் இந்த படத்துடைய ஷூட்டிங் சென்னையில் பிரசாத் லேபில் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா இந்த டீம் ரஷ்யாவுக்கு போக போகிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக ஸ்ரீலங்காவில் போய் இந்த டீம் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. இன்னொரு ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இல்லை கண்டிப்பாக கேரளாவில் போய் தான் ஷூட் பண்ண போகிறாங்க. சப்போஸ் தளபதி விஜய் அவர்கள் கேரளாவுக்கு போனார்னா அங்கே இருக்க கேரளா ரசிகர்களை பார்த்துட்டு தான் வரப்போகிறார் அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், பிரதீப் ரங்கநாதன் அவருடைய எல்ஐசி திரைப்படம். இந்த படத்துடைய ஷூட்டிங் கிட்டத்தட்ட 65% ஆஃப் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்ற அப்டேட்டை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்தில் வில்லனா எஸ்ஜி சூர்யா அவர்கள் நடிக்கிறாரு. இப்போ இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் சிங்கப்பூரில் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற அப்டேட்டையும் சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தோட ஹீரோவான பிரதீப் ரங்கநாதன் அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஷெட்யூலில் எஸ்ஜே சூர்யா அண்ட் யோகி பாபு இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், தனுஷ் அண்ட் சேகர் கம்முலாவுடைய காம்பினேஷனில் ரெடி ஆகிட்டு இருக்க குபேரா அப்படின்ற திரைப்படம். இந்த படத்தோடைய கதையை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நார்மலாக ரோட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு ஆள் திடுதிப்புன்னு ஒரு கேங்ஸ்டராக மாறுறாரு. அப்போ அவருடைய லைஃப் எப்படிலாம் மாறுது அப்படின்றத இந்த படத்துடைய கதையாக இருக்குதுன்றதை சொல்கிறாங்க. இந்த படத்துடைய ஹீரோயினாக ரஷ்மிகா மந்தனா நடிக்கிறாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் நாகார்ஜுனா நடிக்கிறாருன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங்கை இந்த படத்துடைய டீம் பேங்காக்கில் பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த பேங்காக் ஷெட்யூலும் நாகார்ஜுனா அண்ட் ரஷ்மிகா மந்தனா இருக்க போகிறாங்கன்றது சொல்கிறாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு பாலிவுட் ஆக்டர் நடிக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம் சரப். இவர் இதுக்கு முன்னாடி நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த படத்துலையும் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், சிவகார்த்திகேயனுடைய 23வது திரைப்படம் ஏஆர் முருகதாஸுடைய டைரக்ஷனில் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் லுக்காக மட்டும் இல்லாமல் ஆக்டிங்லும் நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆக்டிங் கோச்சோடையே இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காராம். இதை தாண்டி இந்த படத்துடைய செகண்ட் ஷெட்யூல் பாண்டிச்சேரியில் போயிட்டுருக்கு. பயங்கர விறுவிறுப்பாக இந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த ஷெட்யூல் மட்டும் முடிஞ்சதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் அவர்கள் அடுத்து அவருடைய ப்ரீவியஸான படம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அமரன். அந்த படத்துடைய லாஸ்ட் ஷெட்யூல் பாக்கி இருக்குது. அந்த படத்துடைய ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறான்ற அப்டேட்டும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை தாண்டி அதே பாண்டிச்சேரியில் கங்குவா படத்துடைய ஷூட்டிங்கும் நடக்குது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த படத்துக்கான சினிமாட்டோகிராஃபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேகர் பிரசாத் அவர்கள். இந்த படத்துடைய எடிட்டராக சுதீப் பண்ணுறாரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம். இந்த படத்துடைய டேரக்டர் தனுஷ் அவர்கள். இது தனுஷ் அவருடைய மூணாவது டைரக்ஷனில் ரெடி ஆகிட்டு இருக்க திரைப்படம். இந்த படத்துடைய ஹீரோவாக தனுஷ் அவர்களுடைய அக்கா பையன் தான் நடிக்கிறான்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்துடைய கடைசி ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் பாக்கி இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரோமோ சாங் எடுக்க போகிறாங்களாம். அந்த ப்ரோமோ சாங்கில் ஜிவி பிரகாஷ் அண்ட் பிரியங்கா மோகன்லாம் இருக்க போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்னா இந்த படத்துடைய மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்துடைய ரிலீஸை மே மாதம் ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி இந்த படத்துடைய டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ரித்திகா சிங் அவங்க ரீசெண்ட் டைம்ஸில் அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் கூட இருக்கா மாதிரியான ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேட்டையனில் சார் கூட நடிச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு பயங்கர பாசிட்டிவான எனர்ஜியான பர்சன் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தங்கலான். இந்த படத்துடைய கதையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திரைப்படம் முக்கியமாக பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்க போகுது. அதை தாண்டி கேஜிஎஃப்ல அங்கே தங்கம் எடுக்கும் போது அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் என்ன மாதிரியான துயரங்களை அனுபவிச்சாங்க அப்படின்றத பேசக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். அந்த மக்களுடைய தலைவனாக சியான் விக்ரமுடைய கேரக்டர் இருக்கான். அவருடைய மிக முக்கியமான வேலை என்னன்னா அந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றது தேடி தேடி செய்கிற ஒரு ஆளாக இருக்க போகிறான்றதையும் சொல்கிறாங்க. இந்த படம் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு படமாக இருக்க போகுதுன்றதையும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் துருவ் விக்ரம் அவருடைய அடுத்த திரைப்படம் மாரி செல்வராஜ் அவர்கள் கூட தான் இருக்க போகுதுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்தோடைய ஹீரோயினா அனுபவமாக தான் இருக்க போகிறாங்கன்றதை நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணியிருந்தோம். இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. எங்கே அப்படின்றது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு அடுத்தபடியான update the greatest of all time. இந்த திரைப்படத்தில் நம்ம ஏற்கனவே கங்கை அமரன் ஒரு பயங்கர எமோஷ்னலான சாங் எழுதியிருக்காருன்றதை சொல்லியிருந்தோம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய ரைட்டர்ஸ் இந்த படத்தில் ரொம்ப அழகான சாங் எழுதியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதன் கார்கி ஒரு சூப்பரான லிரிசிஸ்ட், அவரும் இந்த படத்தில் ஒரு சூப்பரான சாங் எழுதியிருக்காரு. இந்த சாங் ஒரு லவ் சாங்ன்றதை சொல்கிறாங்க. இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலன் வைரமுத்து, அவரும் ரொம்ப அழகான ஒரு லவ் சாங் எழுதியிருக்காருன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அறிவு ஒரு பயங்கரமான ஒரு புரட்சிகரமான பாடல்களை எழுதக்கூடியவர். அவரும் இந்த படத்தில் ஒரு பயங்கரமான ரேப் சாங் எழுதியிருக்காருன்றதையும் சொல்கிறாங்க. மொத்தமாக இந்த படத்தில் ஓவராலாக ஒரு 5 சாங்ஸ் இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. தளபதி விஜய் அவருடைய வாய்ஸ்லேயே ஒரு பாட்டு இடம் பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாட்டும் இந்த படத்தில் மிக முக்கியமான பாட்டாக பேசப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் விஷ்ணுவர்தன் அவருடைய டைரக்ஷனில் ஆகாஷ் அண்ட் அதித்தி சங்கரை வச்சு ஒரு பயங்கரமான லவ் ஸ்டோரி எடுத்து முடிச்சிட்டாரு. அந்த திரைப்படத்துடைய ரிலீஸை ஆகஸ்ட் இல்லை செப்டம்பரில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறமா இவருடைய டைரக்ஷனில் சல்மான் கான் நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த படத்தோடைய டைட்டில் த புல் அப்படின்றது. இந்த படத்தோட ஹீரோயினா த்ரிஷா தான் நடிக்க போகிறாங்கன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த ப்ராஜெக்ட்டையும் முடிச்சதுக்கப்புறமா விஷ்ணுவர்தன் அவர்கள் அஜித்தோடைய 64வது படத்தை டைரக்ட் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படம் இதுக்கு முன்னாடி எப்படி ஆரம்பம் அப்படின்ற படம் பயங்கர ஆக்ஷனாகவும் பயங்கர ஸ்டைலிஷாகவும் அஜித் அவர்களை காட்டியிருந்ததோ அப்படிப்பட்ட ஒரு படமாக இந்த படமும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியான அப்டேட் விஷ்ணு விஷால் அவருடைய அடுத்த படமாக ராட்சசன் ராம்குமார் கூட தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த படத்தோடைய ஷூட்டிங் கொடைக்கானல் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு லவ் படமாக இருக்க போகுது அப்படின்றத அவங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோடைய ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் ஓவராலாக இந்தியா ஃபுல்லாகவே ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு படம் பிரேமலு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோடைய ஹீரோயின் மமிதா அவங்க தான் இந்த திரைப்படத்தோட ஹீரோயினாக நடிக்கிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவங்க ஜிவி பிரகாஷோடைய திரைப்படமான ரிபல் அந்த படத்துலையும் இவங்க தான் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் இவங்களே ஹீரோயினாக கமிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த தமிழ் சினிமாவில் பிடிக்க போகிறாங்கன்றதுல சந்தேகமே இல்லை. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் Thalapathy 69. இந்த திரைப்படத்தோடைய டேரக்டராக ஹெச் வினோத் அவர்கள் தான் இருக்க போகிறான்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ இன்னும் கன்ஃபார்மான நியூஸாக கிடச்சிருக்கு. என்னன்ற பார்த்தீங்கன்னா டிவிவி என்டர்டைன்மெண்ட்ஸோடைய ப்ரொடக்ஷனில் தளபதி விஜயோட நடிப்பில் ஹெச் வினோத்தோடைய டைரக்ஷனில் அனிருத்தோடைய மியூசிக்கில் இந்த திரைப்படம் ரெடியாக போகுது. இந்த திரைப்படத்துடைய ரிலீஸை பொங்கலுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அடுத்த வருஷம். அதாவது இந்த வருஷம் தீபாவளிக்கு the greatest of all time release ஆக போகுது. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ஹெச் வினோத்தோடைய டைரக்ஷனில் ரெடியாகக்கூடிய Thalapathy 69 அப்படின்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய தினமலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.